இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த திருக்கோலத்தில் அதாவது சுற்றி வர பாதையில் இருக்கோம். இந்த சித்தாமிர்த திருக்கோலத்தில் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் தவம் செய்கிறதா ஐதீகமாக இன்றளவு கூட நம்பப்பட்டு வருகிறது. இரவு நேரங்களில் இந்த இதை சுற்றி முன்பு ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திருக்கோலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சித்தர் மா முனிவர் வந்து தவம் செஞ்சு கொண்டு இருக்கிறார் சிவனை நோக்கி. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சித்தாமிர்த திருக்கோலத்தில் அதாவது பாம்பும் தவளையும் ஒன்றுக்கொன்று சண்டை போட்டுக்கொண்டு அந்த சித்தர் மேலே வந்து பாம்பு விரட்டும் போது அந்த தவளை பார்த்தீங்கன்னா அந்த சித்தர் மேலே விழுந்து சித்தரோட தவம் கலைந்து விடுகிறது. அவர் சாப விமோச்சனம் கொடுத்துறார் இரண்டு பேருக்கும். இந்த குளத்தில் நீங்கள் உயிரோடு வாழ மாட்டீர் அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுத்துறாரு. இன்றளவு கூட இந்த திருக்குளத்தில் ஒரு பாம்போ ஒரு தவளையோ ஒரு முதலையோ வாழ்வதற்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்குது இந்த சித்தாமிர்த திருக்குளத்தில். ஆனால் பார்த்தீங்கன்னா இது மீன்கள் வாழப்படுது, மீன்கள் இருக்குது. மற்றபடி இந்த சொன்ன நான் இரண்டு உயிரினங்களும் இன்றளவு கூட இந்த திருக்குளத்தில் வாழலை அப்படின்னு ஒரு ஐதீகமாக நம்பப்படுது இந்த சித்தாமிர்த திருக்கோலத்தில். இது பார்த்திங்கன்னா சித்தாமிர்த திருக்குளம் பஞ்சமூர்த்தி ஸ்தலம் விளங்கக்கூடிய செவ்வாய் பரிகார ஸ்தலமாக விளங்குது. மறக்காமல் வீடியோ பாருங்கள், லைக் அண்ட் சப்போர்ட் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். டாட்டா பாய்.